இன்னைக்கு கிறிஸ்தவத்துல நிறைய விஷயங்கள் வந்து ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. கிறிஸ்தவத்தை பற்றியதான நிறைய கிரிட்டிசிசம் இருக்கு. இதுல நம்ம எப்படி வந்து கிறிஸ்தவத்தை நம்ம பார்க்கணுங்கிறத பத்தி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றேன். இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது வந்து ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரல. அவர் நானே வழி அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் அவர் வந்தாரு. அவர் நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ நம்ம ஃபாலோ பண்றது, அதாவது கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவத்தை தாண்டி மற்ற மதத்தினரும் எல்லா மதத்தினருமே வந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதில் எந்த தவறுமே இல்லை. இப்போ இன்னைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள். இதுதான் இன்னைக்கு நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் கிரிட்டிசைஸுமா ஒரு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ எனக்கு கிறிஸ்தவ இயேசுவை பிடிக்கும் அல்லது இந்த கிறிஸ்தவர்கள் இப்படிலாம் பண்றதுனால எனக்கு வந்து கிறிஸ்தவத்தையே பிடிக்கல அப்படிங்கிறன்னு நிறைய சொல்றவங்க பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலைமையில நம்ம வந்து கிறிஸ்தவர்களை பார்ப்பதை விட, கிறிஸ்தவத்தை போதிக்கிற போதகர்களை நீங்கள் பார்ப்பதை விட நீங்கள் கிறிஸ்துவை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கிறிஸ்துவை பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ யாரையும் நீங்க மதம் மாறுங்கன்னு நான் சொல்லலை. யாரும் மதம் மாறவே வேண்டாம். மதத்தை ஸ்தாபிக்க மத தலைவர் இயேசு கிடையாது. ஸோ நீங்க மதத்தை பின்பற்ற வேண்டாம். ஆனால் இயேசு சொன்ன கற்பனைகளை நாம் ஃபாலோ பண்ண வேண்டும். இயேசு எதுக்கு வந்தாருன்னா, நான் தான் I am த வேன்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்னவர் பைபிள்ல நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை அவர் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை அவர் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அதுல இருக்கிற பிரின்சிபிள்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்முடைய ரோல் மாடல் யாருன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் தான். ஸோ நீங்க யா நீங்க எந்த மதத்துலனாலும் நீங்க இருங்க, எந்த ம மத தெய்வத்தையும் நீங்க வழிபடுங்க, தவறு இல்லை. ஆனா உங்களுக்கு இயேசுவை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கிறிஸ்தவர்களை பார்த்து விட்டு இயேசுவை பார்க்காதீங்க. இயேசுவை பாருங்க, மீண்டும் இயேசுவையே ஃபாலோ பண்ணுங்க. கிறிஸ்தவர்கள் ஏன்னா ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற எல்லாருமே மனிதர்கள் தான். கிறிஸ்துவத்தை அதாவது கிறிஸ்துவை போதிக்கிறவர்களும் மனிதர்கள் தான். இந்த மனிதர்களை ஏன் நம்ம பார்க்க வேண்டாம்னு சொன்னா, எல்லா மனிதர்களும் அவர்கள் மனிதர்களா இருக்கிறபடினால் குறை உள்ளவர்கள், அவர்கிட்ட நிறைவு கிடையாது, பாவம் உள்ளவர்கள் தான். இவர்களை தான் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு நாளும் பண்படுத்துறாரு, மனுஷனை ரட்சிக்கிறாரு. ஸோ நம்ம மனுஷனை பார்த்தோம்னா அவன்கிட்ட இருக்கிற நிறைவை நம்ம பார்க்கும்போது, ஆஹா இவர் தான் நல்லவர் யா, இவர் சொல்றதான் கரெக்டுன்னுவோம். அப்புறம் அவரை பத்தின ஒரு விஷயம் நமக்கு வந்து கேள்விப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு அவ அது ஒரு நெகட்டிவிட்டி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கிறிஸ்தவமே வேண்டாங்க, இப்படி கிறிஸ்தவர்களே இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ரோல் மாடல், மனுஷனை ரோல் மாடலாக வைக்கிறது வந்து நமக்கு வந்து இடையூறுகளை ஏற்படுத்தும். ஸோ இதனால நம்ம கிறிஸ் இயேசுவை மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம இடறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அப்படியே நம்ம இடறுனாலும் அவர் நம்மளை தூக்கி எடுத்துடுவார். எந்த மனுஷனா இருந்தாலும் மன்னிப்பாரு. அவர் மன்னித்தவர் அதை மறந்துடுவாரு, திரும்ப அதை சொல்லி காட்ட மாட்டார் மனுஷன் மாதிரி. ஸோ அதனால இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்கும் நான் சொல்ற விஷயம் எப்படி என்ன என்னன்னா, கிறிஸ்தவ கிறிஸ்தவத்தை போதிக்கிற எந்த ஒரு போதகர்களையும் நீங்கள் ரோல் மாடலாக நீங்கள் வச்சுக்க வேணாம். இயேசுவை மட்டும் நீங்கள் ரோல் மாடலாக வச்சுக்கோங்க. அவர் சொன்ன பைபிளை, அதில் இருக்கிற வசனங்களை நீங்கள் நல்லா படிங்க. நீங்கள் மதம் மாறவே வேண்டாம். உங்கள் மனசு மாறினா போதும். நீங்கள் எந்த மதத்துலையும் இருந்துட்டு நீங்கள் இயேசுவை நீங்கள் வந்து நீங்கள் இயேசுக்கிட்ட ப்ரேயர் பண்ணலாம், நீங்கள் இயேசுவை நீங்கள் லவ் பண்ணலாம், இயேசுக்கிட்ட உங்கள் உங்கள் மனசில் இருக்கிறது நீங்கள் ஷேர் பண்ணலாம், நீங்கள் பைபிளை நீங்கள் வச்சுக்கலாம். தேவைப்படுற சமயத்தில் உங்களுக்கு பிடிச்ச சர்ச்சஸ்க்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போங்க. இது எதுவுமே கட்டாயம் கிடையாது. Thank you. God bless you.